வணக்கங்க. வீக்கெண்ட் வந்துருச்சு, எங்கேயாவது சாப்பிட போகலாமான்னு கேட்டார் எங்கள் வீட்டுக்காரர். எங்கே போகலாங்கிறப்ப தான் தாய் ஃபுட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஆனால் கொப்பித்தீவில் தாய் ஃபுட் நிறைய அவுட்லெட்ஸ் இருக்குது. பட் சின்ன சின்னதாக இருக்கும், கொஞ்சமாக இருக்கும் மெனு. ஸோ எங்கே பெரிய அவுட்லெட் இருக்கும், அதுவும் ரீசனபிள் ப்ரைஸ்லன்னு யோசிக்கிறப்போ எக்ஸ்போவில் இருக்குன்னு சொல்லி சொன்னார். சரி வாங்க எக்ஸ்போவில் அதுவும் வீடியோ பார்த்துட்டே சாப்பிட்லாம், தேட்டர் செட்டப்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். ஓ அப்படியா, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது உள்ளுக்குள்ளே. என் பொண்ணு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அங்கே பார்த்தீங்கன்னா வில்லா தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட்லெட்டு, ஒன்லி தாய் ஃபுட்னு அங்கே 4 பார்ட்ஸாக பிரிச்சுட்டாங்க. டெசர்ட் தனியாக, சீ ஃபுட் தனியாக, நார்மல் ஃபுட் தனியான்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் அங்கே வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் தாமியா மட்டும் கொஞ்சம் புளிப்பாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி ப்ரைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் தாய் ஃபுட் லவர்னால் கட்டாயம் இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.